அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற தண்டுபாளையம் படத்தோட விமர்சனம். தண்டுபாளையம் படத்துல சோனியா அகர்வாலும் வனிதா விஜயகுமாரும் இருக்கிறாங்க அப்படின்னு இந்த படம் வந்து பயங்கர எதிர்பார்ப்பை கூட்டி இருக்குது. உண்மையா சோனியா அகர்வால், வனிதா விஜயகுமார் மட்டும் இல்லைங்க, படத்துல சுமா ரங்கநாத், பூஜா காந்தி, அந்த அமுல்யா, இப்படி நிறைய முமைத் கான், இப்படி நிறைய நட்சத்திரங்கள். அது இல்லாம டைகர் வெங்கட் இந்த படத்தோட தயாரிப்பாளர், இயக்குனர், கூடவே ஒரு போலீஸ் ஆபீசர் கேரக்டர்ல நடிச்சிருக்கிறாரு. சாய்குமார் கன்னட பெரிய நடிகர், பிர்லா போஸ், சூப்பர் குட் சுப்பிரமணி, இவங்க எல்லாமும் இருக்கிறாங்க. இந்த படத்துக்கு வந்து உண்மையாவே இந்த படம் வந்து நிறைய ரத்தம், ரேப் சீன்ஸ் இதெல்லாம் இருக்குது. ஆனாலும் சமூகத்துல இப்படிப்பட்ட கொள்ளையர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வந்து ஒரு விழிப்புணர்வை நமக்கு வந்து ஏற்படுத்தியிருக்குன்னா அது மிகையல்ல. அதாவது குடும்பத்தோட போய் கொள்ளையடிக்கிறதுங்கிறது வேற, ஒரு நாலஞ்சு ஆண்கள், மூன்று நான்கு பெண்கள், இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து போய் ஒரு ஒரு வீட்லயும் தண்ணி கேட்கிற மாதிரி, தாகத்துக்கு அம்மா பிள்ளைக்கு பால் இருந்தா கொஞ்சம் குடுமான்னு கேட்கிற மாதிரி இப்படி போய் வீட்டுல பெண்கள் மட்டும் தனியா இருக்கிற வீட்டை குறி வச்சு, இல்ல வயோதிகர்கள் இருக்கிற வீட்டை குறி வச்சு அவங்க பின்மண்டையிலேயே ஓங்கி அடிச்சு அவங்க சுருண்டு விழுந்த பிறகு இளம் பெண்ணா இருந்தா அவங்கள அந்த ஆண்கள் ரேப் பண்றாங்க. இந்த பெண்கள் உள்ள பூந்து இண்டு இடுக்கு விடாம தங்கம், பணம், வெள்ளி, பித்தளைய கூட விடாம அள்ளிட்டு வந்துடுறாங்க. இதுதான் அந்த படத்தோட கதையும் களமும். ஓப்பனிங் சீனை ஒரு போலீஸ் ஆபீசர் வீட்டுக்குள்ளார நம்ம வனிதா விஜயகுமாரும் சோனியா அகர்வாலும் உள்ள பூந்து அந்த போலீஸ் ஆபீசர் பொண்டாட்டிக்கிட்ட அவங்க வீட்டு வேலைக்காரியோட அவங்க சொந்தக்காரி மாதிரி உள்ள போய் அந்த போலீஸ் ஆபீசரை கொல்ல எத்தனிக்கிறாங்க. ஏன்டா இவங்க போனாங்க அப்படின்னு பார்த்தா கதை பிளாஷ்பேக்குள்ளார போகுது. அந்த போலீஸ் ஆபீசர் இந்த தண்டுபாளையம் கொள்ளை கும்பலுக்கு சிம்ம சொப்பனமா விளங்கி இருக்கிறாரு. அதனால ஜெயிலுக்குள்ளார ஒரு ஏழு எட்டு பேர் மாட்டிக்க, வெளியில இருந்த ஒரு ஏழு எட்டு பேர் என்கன்றால சுட்டு தள்ளப்பட்ட இந்த வனிதா விஜயகுமாரும் சோனியா அகர்வாலும் அந்த கும்பலிலிருந்து வாரிசுகளா வெளியில வந்தவங்க. அவங்க அந்த போலீஸ் ஆபீசரை பழிவாங்க களமிறங்குறாங்க. அந்த போலீஸ் ஆபீசரை பழி வாங்கினா இல்லையா, வாங்கினாங்களா இல்லையா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வேற லெவல்ல சொல்லப்பட்டிருக்குது. பல படம் ப பல இடத்துல வந்து ரத்தமும் ரேப் சினிமா இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில சமூகத்துல இப்படிலாம் நடக்குதே, நாமளும் இன்னும் கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும், அப்படின்னு இந்த படத்தை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் தோன்ற அளவுக்கு இந்த படத்தை வந்து காட்சிப்படுத்தல்களை வந்து எடுத்திருக்கிறாரு. இந்த படத்தோட இயக்குனரும் இதுல ஒரு ஏஎஸ்பி கேரக்டர்ல வர்றவருமான டைகர் வெங்கட் அவர் தான் இந்த படத்தோட தயாரிப்பாளரும். உண்மையா சும்மா சொல்லக்கூடாதுங்க, சோனியா அகர்வாலும் வனிதா விஜயகுமாரும் அந்த சுருட்டு பிடிக்கிறது, பீடி பிடிக்கிற ஸ்டைல்லாம் இருக்கு பாருங்க, வேற லெவல்ல. ஒரு கொலகாரி கொள்ளகாரி அப்படின்னா இந்த பேண்டிட் குயின், அந்த கரிமேடு, இந்த படங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் இந்த படம் கர்நாடகாவில தான் முக்காலும் முழுசும் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்குது. ஆனாலும் நம்ம ஊர்லேயும் இது மாதிரி கொள்ளை சம்பவங்கள்லாம் நம்ம லோகேஷ் கனகராஜ் கார்த்தியை வச்சு எடுத்தாரு, அந்த படம் காட்டும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு இதை வந்து நமக்கு விழிப்புணர்வு வந்து இந்த படம் தருது. ஓ, கொள்ளையர், இந்த பவாரியா கொள்ளையர்களை வச்சு கார்த்தி நடித்தார் இல்லையா, அந்த கதை பின்னணியில அந்த மாதிரி ஒரு கதைக்களத்தோடு அந்த படம் வெளிவந்திருக்குது. உண்மையாகவே சோனியா அகர்வால், வனிதா விஜயகுமாருக்கெல்லாம் வந்து இப்படி ஒரு விழிப்புணர்வு படத்தில் நடிச்சதுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். அது மாதிரி tiger Venkat, Birla Bose, super good Subramani, Suma Ranganath அவங்களும் ஒரு கொள்ளை கூட்டத்தில் ஒருத்தரா, பூஜா காந்தியும் கொள்ளை கூட்டத்தில் ஒருத்தரா, அந்த அமுல்யாவும் கொள்ளை கூட்டத்தில் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. MumaitKhan ஒரே ஒரு பாட்டுக்கு வேற லெவல்ல குத்து போட்டிருக்கிறாரு. இந்த படத்துக்கு பி இளங்கோவன் ஒளிப்பதிவு செய்திருக்கிறாரு. அதாவது இவங்க ஒரு ஒரு ஏரியாவும் போவாங்க, பெங்களூர், சுமைகா, இன்னும் ஹூப்ளி, இப்படி ஒரு ஒரு ஏரியாவும் போவாங்க. அங்கே இவங்க அந்த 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 ஏரியாவை வேரியேஷன் பண்ணியிருக்கிறதுல பி இளங்கோவனோட ஒளிப்பதிவு வேற லெவலில் இருக்குது. ஜித்தன் கே ரோஷனோட இசை படத்திற்கு பெரிய பலம். பாபா பாஸ்கர் தான் அந்த நடனம் அந்த குத்துப்பாட்டுக்கு. இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், பாடல், தயாரிப்பு டைகர் வெங்கட். உண்மையா எதிர்பார்த்ததை காட்டிலும் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார் டைகர் வெங்கட். இந்த படத்தை வந்து இயக்கி இருக்கிறது டைகர் வெங்கட் மட்டும் இல்லை, அந்த கன்னட படத்தோட இயக்குனரான கேடி நாயக்கும் டைகர் வெங்கட்டும் இணைந்து இயக்கி இருக்கிறாங்க. அதில் வந்து உண்மையா வேற லெவலில் ஒரு வித்தியாசமான ஒரு அதிரடியான படைப்பும் இல்லை, அந்த மாதிரி தான் இந்த தண்டுபாளையம் இருக்குது. தண்டுபாளையம் நிச்சயமா உங்க உங்கள் மனதை கொள்ளை கொள்ளுதோ இல்லையோ அலர்ட் பண்ணும். அதனால ஒரு முறை இந்த ஹாலிடேஸில் பார்த்து ஒரு விழிப்புணர்வை பெறுங்க. தண்டுபாளையம் உங்கள் மனதை அலர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.